என்னங்க உங்களுக்கு மெசேஜ் வந்துச்சா? அட போங்கங்க, நேத்துல இருந்து நானும் போனை சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து என் போனே வெடிச்சிரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு சூடாகி போய் கிடக்குது.
போன தடவைலாம் கொடுத்துட்டாங்க, இந்த தடவை இவ்வளோ நேரம் ஆகுதுன்னா என்ன ஏதுன்னு தெரியலையே. இவனுங்க 3 பேரையுமே நம்ப முடியாது. இத்தனை நாள் வரைக்கும் கரெக்டாக பணம் வந்துருச்சு, இப்போ எப்படி இம்புட்டு பணம் கொடுத்து வரல? மொத்த பணத்தையும் இவங்களே ஆட்டையை போட்டு நம்மக்கிட்ட நடிக்கிறாங்களோ. விடிஞ்சோடனே போலீஸ் ஸ்டேஷன் போகிறதா தான் இருந்தேன். இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னு முதல்ல கூட இருந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இவங்க எல்லாத்தையும் கோத்து விட்டு கம்மி எண்ணெய் வச்சு நம்ம காசு 10 லட்சத்தை வாங்கணும். ஏங்க உங்களுக்கு எதிர்த்த வீட்டில் தான் அந்த அம்மா இருக்குது. நீங்கள் ஒரு 8 வீட்டுக்கு போயிருந்தாலே என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம். அதுவும் இல்லாமல் உங்கள் சொந்தக்காரங்க வேற. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி காசு கொடுத்துருப்பாங்களே, கொடுக்காம எப்படி இருப்பாங்க?
ஏய்யா என்னையா பேசிட்டு இருக்க? காசு கொடுத்தா எதுக்கு நான் இங்க வந்து நிக்கிறேன்? சொந்தக்காரங்க மாதிரி தான், நான் யாருக்கிட்ட வரவிடல மாட்டேன். எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு. ஏங்கலிங்கம் உங்களுக்கு எப்படியும் கொடுத்துருப்பாங்க, நடிக்காதீங்க. ஏங்க ரெண்டு பேரும் நல்லா வாங்கிருவீங்க சொல்லிட்டேன். நான் வாங்கியிருந்தா நான் எதுக்கு உங்ககிட்ட இங்க வந்து கதவிக்கிட்டு உட்காந்துருக்கேன்?
ஏ நமக்குள்ள எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல அவங்களுக்கு போன் அடிங்க, என்ன சொல்றாங்க எது சொல்றாங்கன்னு பாப்போம்.
இங்க பாருப்பா, நானும் நேத்துல இருந்து உங்க கூட தானே அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஆளு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்கான்.
சரிண்ணே, கோவப்படாதீங்க.
சரி, இப்படி தூரம் நீ சொல்றல, இந்தா என் போனை புடி, நீயே அவங்களுக்கு போன் பண்ணி பேசு. எனக்கு காசு கொடுத்துட்டாங்களா இல்லையா நீயே கேளு. இந்தா
எனக்கு போன் பண்ண தெரியாதுன்ற தைரியத்துல தானே கொடுக்குறீங்க.
பாய், இந்தாங்க பாய், போனை பிடிங்க பாய், போன் பண்ணுங்க பாய்.
எல்லாத்துக்கும் கேக்குற மாதிரி சவுண்ட வைங்க.
என்ன இப்படி நம்பிக்கை இல்லாம பேசிட்டு இருக்க?
பாருங்க, காசுன்னு வந்துச்சுன்னா எல்லாருமே அவங்க சுயரூபத்தை காட்டிடுவாங்க. நான் கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்து வச்சதுங்க.
நாங்க மட்டும் என்ன கலவாண்டிட்டா வரோம்? நாங்களும் சிறுக்கு சிறுக்கு சேர்த்த பணம் தான், வாயை கட்டி வைத்த கட்டி.
அட சண்டை போடாதீங்க, முதல்ல போன் எடுக்கட்டும் இருங்க. போன் அடிச்சிட்டு இருக்கு, இவ பாட்டுக்கு தூங்கிட்டு இருக்கிறத பாரு, மணி ஆகி போச்சு. ஏ ஜானகி, போன் அடிக்குதேடு. இவளை எழுப்ப வேணாம், யார் போன் பண்றா என்னன்னு எடுத்து நம்மளே பேசுவோம். என்ன போனே எடுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் சொல்லி வச்சுக்கிட்டீங்களா?
யோ, இன்னொரு வார்த்தை பேசணும்னா அப்படித்தான் சொல்லிட்டேன். இரு, போன் எடுப்பாங்க.
ஹலோ,
ஐயோ, யாரோ பேசுறாங்க.
ஹலோ, யார் பேசுறீங்க? ஹலோ ஹலோ, என்னது பேசவே மாட்டேங்கிறாங்க? ஹலோ, கட் பண்ண, பேச வேண்டிதானே.
யோ, என்னையா பேசிட்டு இருக்க? அவங்க வீட்டுல இருந்து யாரோ பேசுறாங்க, போன் எடுத்து நம்ம சொல்லிவிட்டோம்னா அது அவங்களுக்கு பிரச்சனை இல்ல. கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்படாத.
ஐயய்ய, யாராவது ஒருத்தர் போன் எடுக்கும்போது சொன்னா தானே அவங்களுக்கு புரியும்.
சரி, ஒரு 5 நிமிஷம் இருப்போம், அவங்க எடுப்பாங்க, நம்பிக்கை இருக்குது.
எனக்கு அந்த நம்பிக்கையே இல்ல. காசு வருன்ற நம்பிக்கையே எனக்கு இல்ல. மொத்தமா எல்லாரும் ஏமாத்திட்டீங்க அப்படிதான் தோணுது.
யோ, ஒழுங்கா இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டு.
நல்லவங்களா இருந்தா போன் எடுத்து பேசணும். இது என்ன போனை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. நம்மளே கூப்பிடுவோம் இப்ப.
ஐயோ, மறுபடியும் போன் வருது. கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. யார் பேசுறாங்கன்னு பாப்போம்.
எடுக்கிறாங்களான்னு பாரு.
ஹலோ, எங்க இருக்கீங்க?
எங்க இருக்கிறது இருக்கட்டும், நீ யார் முதல்ல போன் அடிச்சிட்டு இருக்க?
ஐயோ, உங்க வீட்டுக்கார் போல இருக்குது. போனை கட் பண்ணிடவா?
ஹலோ, உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், யாரு நீ? அண்ணே, எதையாவது பேசி சமாளிங்கண்ணே, இல்லைன்னா அந்த அக்காவுக்கு பிரச்சனை வந்துட போகுது, சமாளிங்க.
ஹலோ, நாங்க செக்கெண்ணெய் கம்பெனில இருந்து பேசுறோங்க. நம்ம கிட்ட தேங்காய் எண்ணெய் இருக்கு, நல்லெண்ணெய் இருக்கு, பாம் ஆயில் கூட இருக்குங்க. என்ன எண்ணெய் வேணும் உங்களுக்கு?
செக்கெண்ணையா? ஓ, போன்ல இப்ப எண்ணெயெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஐயோ கடவுளே, உங்க எண்ணெயும் வேணாம் ஒன்னும் வேணாம், போனை வைங்க.
அப்பா, கட் பண்ணிட்டாங்க. இப்பதான் உசுரே வருது.
இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தோன்னே என் உசுறு இங்கேயே போயிரும் போல இருக்கு.
வேக வேகம் வேலையை செய், வேலையை செய். சும்மா ஊர்ந்துகிட்டு இருக்கிற வெரசா வெரசா.
யாரு நீயும் வேலைக்கு தான் வந்திருக்க, நானும் வேலைக்கு தான் வந்திருக்கேன். எரும மாடு மேல உட்காந்துருக்கிறத முதல்ல எந்திரி. சாணியெல்லாம் கூட்டி அள்ளிட்டேன், எடுத்து போட்டுட்டு போய் கொட்டிட்டு வா.
எனக்கு இந்த சாணி அள்ளுற வேலையெல்லாம் பிடிக்கலப்பா.
ஏன் சாணி அள்ளுற வேலை பிடிக்கலன்னா வேற என்ன தள்ள போற?
வேற என்னத்த அள்ளுறது, நம்ம தலையெழுத்து இதைத்தான் அள்ளணும்னு இருக்கா என்னவோ.
அட போடா, இதை கூட்டி முடிச்சுட்டு அங்க போய் வெளியே கூட்டி விடணும், போய் அள்ளி கொட்டிட்டு வா.
தனியா போக கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் கூட துணைக்கு வரியா?
கஷ்டம் குஷ்டம்லாம் வரும்டா, வரும். நான் மட்டும் இந்த வேலைக்கு இங்க வரலன்னு வச்சுக்க, ஓம் பொழப்பு திண்டாட்டம் தான்.
திண்டாட்டமெல்லாம் இருக்கட்டும், கூட வந்தீன்னா அள்ளி போடுறேன்.
இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு சரி வா, வந்து அள்ளி போடு வா.
குயில பூடிச்சி கூண்டில அடைச்சி சாணி அள்ள சொல்ற குடும்பம், மயில பூடிச்சி காலை உடைச்சி சாணி கொட்ட சொல்ற குடும்பம், அது எப்படி ஆடும் ஐயா, அது எப்படி கொட்டும் ஐயா? ஓ
ஏய், ஒப்பாரி வைக்காம கொட்டுறதுக்கு எடுடா வேகமா.
சரியான கப்பு, தாங்க முடியல.
மாட்டு சாணின்னா சந்தன கணக்கா மணக்குமோ? தலையில வச்சு தூக்குடா.
ஏண்டா நீ எல்லாம் ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்க குளிக்கிறவன்டா, நானா தினமும் குளிக்கிறவன்டா. இதை அள்ளி தலையில வச்சனா கப்பு தாங்க முடியாதுடா. மனுஷன் பக்கத்துல வந்து அண்ட மாட்டாங்கடா.
இப்ப தலையில வச்சு தூக்குறியே இல்ல அம்மாவை கூப்பிட்டு உன்னைய வேலையை விட்டு தூக்கவா?
ஐயையோ கப்பு நாறுதே.
கூட்டுறதுக்கும் வலிக்கும், சாணி அள்ளுறதுக்கும் வலிக்கும், திங்கிறதுக்கு மட்டும்தான் வலிக்காது. போ வரசா.
ஆ போறேன் போறேன். டேய், நீ ஒன்றும் எனக்கு எஜமானி கிடையாது என்னைய வேலை செய்ய சொல்றதுக்கு.
கொட்டுறா நீ.
டேய் வெங்காயங்களா,
டேய் மச்சான் இவன்டா.
ஆமாண்டா மச்சான் அவன்டா.
எவன்டா என் தலையில சாணியை கொட்டினவன்?
அது தெரியலங்க எங்கிட்ட இருந்து வந்து கொட்டுனுச்சுன்னு.
ஏண்டா எம்புட்டு தைரியம் தான் என் மேல சாணியை கொட்டுவ உன்னைய?
இந்தாருங்க, சாணியை கொட்டுற இடத்துல உக்காந்தது உங்க தப்பு, நீங்க அவனை குறை சொல்லாதீங்க.
அதானே, சாணி கொட்ட வேண்டிய இடத்துல நீங்க வந்து உக்காந்துக்கிட்டு எங்களை திட்டுறீங்க.
ஏய், மொத்தமும் என் சொத்து, நான் எங்க வேணாலும் உட்காருவேன், எங்க வேணாலும் படுப்பேன். அதுக்குன்னு நீ என் தலையில வந்து கொட்டுவியா?
ஐயோ ஐயோ.
என்னங்கடா நான் பாட்டு திட்டிட்டு இருக்கேன், நீங்க பாட்டு கெக்க பக்கேன்னு இழிச்சிட்டு இருக்கீங்க.
ஏயா, நேத்து தானே அந்த முருகனை உன்னை அடிச்சு வெளுத்து வீட்டை விட்டு துரத்துனாங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு ஏன் சொத்துன்றிய மறுபடியும் உதவாங்கிறதுக்கா? போயா போயா, அங்கிட்டு போ, காத்து வரட்டும்.
டேய், ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்க ரெண்டு பத்தி சும்மா விட மாட்டேன்.
ஆட போயா அங்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு. நீ வாடா நம்ம போவோம்.
நீ ஏன் ஒரு வட்டி பைய, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருப்ப. நாங்க அப்படியா? எங்களுக்கு 1008 வேலை இருக்கு. நாங்க வேலையை பார்த்தா தான் சோறு. நீ கையேந்தி நின்னாலே சோறே.
என்கிட்ட வேலை செஞ்சவங்க கூட என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க இவனுங்கள. என்னடா
உன்கிட்ட யார் பேச வந்தா? குண்டான மறந்து வச்சுட்டு போயிட்டேன். நீ இது சோத்துக்கு வழியிலன்னு குண்டான எடுத்து வித்து தின்னுட்டீன்னா அப்புறம் நானும் அம்மா கிட்ட பேச்சு வாங்கணும். அதான் குண்டான எடுத்துட்டு போகணும்னு வந்தேன்.
நானாக நான் இல்லை மாமா, நல்வாழ்வு தர போற நீதான், காசு கொடுத்த நீதான், எனக்கு இப்ப சாமிதான், நன்னாதான் இருப்பேனே வாழ்வில். நானாக நான் இல்ல மாமா, நல்வாழ்வு தர போற நீதான். என் கெட்டா மிச மாமனாரும் நேத்து இந்த காட்டு காட்டிவிட்டேன். இப்படின்னு மட்டும் தெரிஞ்சிருந்தா மாமாவை ஒரு புல்லட் எடுத்துட்டு போயாவது கூட்டிட்டு வந்திருப்பேன். இல்லையா பெரிய மாருதிய காசு கொடுத்து வாடகைக்கு எடுத்துட்டு போயாவது கூட்டிட்டு வந்திருப்பேன். 2 லட்சம் ரூபாய். இந்த புள்ள மட்டும் இல்லாம 4 லட்சம் ரூபாய் மொத்த பணமும் நமக்கே வந்திருக்கும். ஐயோ, இதுல மட்டும் அந்த அக்கா சொன்ன பிசினஸ மட்டும் பண்ணணும், சும்மா பிச்சுக்கோ.
எம்மா என்ன கம்மியா வைங்கம்மா இனிமே. எல்லா பிள்ளைங்களையும் எப்படி தெரியுமா கிண்டல் பண்ணுதுங்க, என்ன தலை மண்டையா என்ன தலை மண்டையான்னு.
பாரு, இப்போ ஒழுங்கா தலைக்கு எண்ணெய் வச்சாதான் பிற்காலத்துல நல்லா இருக்கும். அம்மாவுக்கு எவ்வளவு முடி இருக்கு அந்த மாதிரி இருக்கும். எண்ணெய் வைக்காம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, உங்க அப்பா மண்டைய பாத்தியா ஆம்புலேட் போடுற சட்டி மாதிரி இருக்கு. அப்புறம் அந்த மாதிரி சொட்ட மண்டை ஆயிருவேன். ஒழுங்கா எண்ணெய் வச்சுக்கணும் தலைக்கு.
அம்மா என்ன மண்டைக்கு வைக்கணும், நீ மூஞ்சிக்கெல்லாம் வைக்கிறேன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்கம்மா.
அப்படி பண்றவங்க கிட்ட எல்லாம் நீ பேசாத, சரியா? அம்மா எது பண்ணாலும் உனக்கு நல்லதுக்கு தான் பண்ணுவேன்.
ஆமாண்டா மவனே, உங்க ஆத்தா என்ன பண்றதா இருந்தாலும் உனக்கு நல்லது மட்டுமே தான் பண்ணுவா. ஏன்னா அவ கருணையின் கடவுள்டா.
என்னப்பா அம்மாவுக்கு ஐஸ் வைக்கிறியா?
வாய்ஸெல்லாம் என்கிட்ட எடுபடாது, ஒழுங்கா ஓடிரு.
என்னடா பட்டுக்குட்டி, மாமனை போய் இப்படி சொல்ற? நான் போய் உனக்கு ஐஸ் வைப்பனா? என் மனசுல உனக்கு ஒரு கோயிலே கட்டியிருக்கேன்டா.
உன் மனசுல கோயில் கட்டுனது போதும், முதல்ல நம்ம எல்லாம் தங்கறதுக்கு ஒரு வீட்டை கட்டு.
பட்டுக்குட்டி கட்டிடுவேன்டா, அதுக்காக தானே வந்திருக்கேன் மாமே.
அம்மா அப்பாவை நம்பாத, ஏதோ பிளான் போட்டு வந்திருக்கு.
அட வெறி பிடிச்ச வெங்காயம் எப்படி கோத்து கொடுத்து பாரு.
என்ன சொல்லு?
பட்டே மாமே, நீ ஆசைப்பட்டு ஏதாவது செய்யாம இருந்திருக்கனா?
என்ன வெங்காயம்?
அத்தாடா இப்ப சொன்னல வீடு கட்டணும்னு.
ஆமா, அதுக்கு என்ன?
வீட்டை கட்டணும்னு வச்சுக்கவே மாமனுக்கு பணம் வேணும்டா. நம்ம குடிசையே போடுறதா இருந்தாலும் அதை கோபுர லெவலுக்கு கொண்டு போகணும்டா.
என்ன காலையில ஊத்திக்கிட்டு வந்துட்டிய? ஏமா சீப்பு குடும்பம் அந்த அப்பாவுக்கு ஒரு வேலை பொழப்புல. பார் உன் லட்சணம் எப்படி இருக்குன்னு பார்.
ஏண்டா தங்கம், அவன் சிறுவண்டு, அவனுக்கு என்ன தெரியும் மாமனோட அருமை? நீ தாண்டா தெரிஞ்சுக்கணும்.
சொல்லு கேப்போம்.
தங்கம், நம்ம 2 லட்சத்தை வச்செல்லாம் வீடு கட்ட முடியாது. அதனால ஒரு பிசினஸ் கிசினஸ் பண்ணோம்னு வச்சுக்கவே, அப்படியே அந்த தொழிலை வச்சுக்கிட்டு அப்படியே முன்னேறி போய் அப்படியே காசை கத்த கத்தையா சம்பாரிச்சு ஒரு வீடு என்ன ஒரு மாட்ட மாளிகை, அதுவும் என்ன இல்லம், அமுதா இல்லம் அப்படின்னு குட்டலத்துல வைக்கிறேன்டா.
இது ஒண்ணு எனக்கு சரியா படலம்மா.
ஏடா குசுபாண்டி, ராத்திரியில பாம்பு போடுறியா? அதோட நிறுத்திக்க. அதை விட்டுவிட்டு உங்க அம்மாவுக்கு எனக்கு நடுவுல வெடி போட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பிரிச்சு போடுவேன் உன்னைய.
என் விளக்கென்ன, நீ சொல்ல வேண்டியதை சொல்லு.
அதான்டா அன்னைக்கு ஒரு பிசினஸ் உன்கிட்ட சொன்னேன் இல்ல,
என்ன வெங்காயம் அது?
அதுதான்டா 1 போட்டா 2, 2 போட்டா 4.
ஆமா, 3 போட்டா 6, 4 போட்டா 8, 5 போட்டா 10.
இதோட நீ கொஞ்ச நேரம் சாத்து.
ஏறு, என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ?
அதான்டா பட்டு, இப்ப நம்ம கிட்ட இருக்க 2 லட்சத்தை ஜானகி கிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்க, சாயங்காலமே 4 லட்சமா வாங்கிடலாம். அப்புறம் அந்த 4 லட்சத்தை வச்சுக்கிட்டு அடுத்த நாள் 4 லட்சத்தை போட்டோம்னா சாயங்காலமே 8 லட்சமா வாங்கிடலாம். அப்புறம் இந்த 8 லட்சத்தை வாங்கி அடுத்த நாள் போட்டோம்னா 16 லட்சமா வாங்கிடலாம். அப்படி போட்டு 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 பெரிய பங்களாவே கட்டிடலாம். என்ன சொல்ற?
தம்பி, முதல்ல அந்த கதவை சத்திட்டு அந்த பாத்ரூம் கழுவுறதுக்கு விளக்கமாறு வச்சிருக்கல, அதை எடுத்துட்டு வா.
ஐயோ, இவகிட்டயா சொன்னோம் பாத்ரூம் கழுவுற விளக்கமா?
அம்பிட்டுத்தனமா உடனே எடுத்துட்டு வா. ஏய், ஓடிட்டியா? நீ வீட்டுக்கு வா. 1 போட்டா 2ஆ? வா, நான் உனக்கு 10 போட்டு காட்டுறேன். தொழில் பண்ற மூஞ்ச பாரு. 1 போட்டா 2, 2 போட்டா நானா? முதல்ல இந்த ஜானகி அக்காவை 4 போடு போடணும். இவங்க ஏதோ ஒரு கன்றாவிய பண்ணிட்டு போக வேண்டியதானே. நம்ம வீட்டுக்குள்ள இந்த ஆளுகிட்ட அதை இதுன்னு சொல்லி வந்து எப்படி கேக்குறான் பாரு நாசுக்கா.
ஐயோ காப்பாத்துங்க, தொழில் பண்ணி முன்னேறணும்னு நினைச்சது ஒரு கப்பா. ஏங்க மணி ஆக ஆக இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது. நம்ம உங்க வீட்டுக்கே போயிருவோம். என்ன சொல்றீங்க?
வீட்டுக்கு போங்கடா, நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் உங்க எல்லாத்தையும் கோத்து விடுறேன். அண்ணே, இப்போ ஒரு தடவை ஃபோன் பண்ணி பார்ப்பனே, அந்த அக்கா எடுக்கிறாங்களான்னு பார்ப்போம். இல்லையா வீட்டுக்கே போயிடலாம்.
ஐயோ, நேற்றுலேருந்து கூப்பிட்டுட்டே இருக்கேன், அவள் ஃபோனே ஒன்றும் ஆக மாட்டேங்குதே. ஃபோனும் போய் தொலைய மாட்டேங்குது. ஐயோ, இவங்க தான் கூப்பிட்றாங்க. ஐயோ, இப்போ என்ன பண்ணுறது? எடுத்து பேசலைன்னா வீட்டுக்கே வந்துடுவாங்க. இந்த மனுஷனுக்கு தெரிஞ்ச என் சோழி இன்னைக்கு மொத்தமாக முடிச்சிருவது. சரி, எடுத்து பேசுவோம். எதையோ ஒன்று சொல்லி சமாளிப்போம். ஹலோ, சொல்லுங்க.
ஏமா உனக்கு எத்தனை தடவை போன் அடிச்சுட்டே இருக்கிறது? யார் யாரோ போன் எடுக்கிறாங்க, நீ மட்டும் போனை எடுக்க மாட்டேங்கிற.
என்ன பாய் இம்புட்டு கோவப்படுறீங்க? பொறுமை பொறுமை. ஏன் என்ன ஆச்சு?
பொறுமை பொறுமையா? காசை மொத்தத்தையும் உன் கையில கொடுத்துட்டு நாங்க காசும் வரல, என்னாச்சு ஏதாச்சுன்னு பதட்டத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கோம். பொறுமையா இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏங்க உங்களுக்கு யாருக்கும் மெசேஜே வரலையா?
மெசேஜ் வரலையா காலையில இருந்து? இன்னைக்கு விடுகிறதுக்குள்ள எங்களுக்கு பைத்தியமே முடிச்சிடும் போல இருக்கு. உன்ட்ட காசு கொடுத்துட்டு நாங்க ஒவ்வொரு டைம் அலறிக்கிட்டு கிடக்கணுமா? நீ முதல்ல கிளம்பி வரியா இல்ல உங்க வீட்டுக்கு வந்து உங்க புருஷன் கிட்ட சொல்லவா?
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நான் கிளம்பி வாரேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஏமோய், உனக்கு 2 நிமிஷம் தான் டைமு. அதுக்குள்ள நாங்க இருக்கிற இடத்துக்கு நீ வரணும். இல்லையா நாங்க எல்லாரும் 2 நிமிஷம் என்ன 2:01க்கு கரெக்டா உங்க வீட்டுக்கு வந்து நிப்போம்.
ஐயோ, அவசரப்படாதீங்க, நானே வாரேன் நானே வாரேன். வைங்க போனேன். ஏ சுந்தரி, அறிவு கெட்டவளே, எங்கடி போய் தொலைஞ்ச? ஃபோன் பண்ணாலும் எடுத்து தொலைய மாட்டேங்கிறா. 2 வாரத்துக்குள்ள டூருக்கு கீது காசை வாங்கிட்டு கிளம்பிட்டாளா? ஐயோ, என்ன பண்றது? இப்போ இவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே. ஐயோ ஜானகி, 2 நிமிஷத்து கொஞ்சம் லேட்டானா அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. தெரிஞ்சதுன்னா மொத்த குடும்பமும் என்னை உண்டல்லன்னு ஆக்கிடும். இப்போ என்ன பண்றது? சீக்கிரம் கிளம்புவோம்.
ஏற எங்க கிளம்பிக்கிட்டு இருக்க?
ஐயோ, இவர் வேற. கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
வெளியே போயிட்டு வரியா? எங்க போற எங்க வாரனே தெரிய மாட்டேங்குது. தினமும் உன்னை நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீ இன்னைக்கு எங்கேயும் போக கூடாது, வீட்டுல தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஐயோ, அவசரத்தை புரிஞ்சுக்காம நீங்க வேற கம்மன் இருங்க, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன்.
ஏறு, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வேற வீட்டுக்கு வாரான், வீட்டுல இருக்கணும். அதனால ஒழுங்க மரியாதையே இருந்துக்க. அங்க போற இங்க போறேன்னு ஆடிட்டு இருந்தேன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
ஐயோ, என் அவசரம் புரியாம.
நீ எங்க போற அதை சொல்லு.
ஐயோ, நான் எங்கே போறேங்க? என்ன முதல்ல விடுங்க. 2 நிமிஷத்துக்குள்ள அவங்க வந்துருவாங்க.
என்ன சொல்லிட்டு போறா?
இவகிட்ட காசு கொடுத்தா கோட்டீஸ்வரி ஆக்குவான்னு பார்த்தா என்னை தெருக்கோட்டிக்கு ஆக்கிருவா போல இருக்கே. ஐயோ, மறுபடியும் ஃபோன் அடிச்சுட்டாங்க. அவங்களா தான் இருக்கும். எடுத்து பேசுறதுக்குலாம் நேரம் இல்லை. எங்கிட்டாவது போய் வண்டியை விடுவோம் முதல்ல.
ஏக்கா ஏக்கா காப்பாத்துக்க, என் பொண்டாட்டி என்ன அடிக்கிறதுக்கு துரத்திக்கிட்டு வராக்கா.
ஐயோ, எனக்குனே வருவீங்களாடா? கொஞ்சம் நவருடா, நான் அவசரமா வெளியே போய்கிட்டு இருக்கேன்டா.
ஏக்கா எனக்கும் தாக்கா அவசரம், அப்படியே என்ன எங்கிட்டாவது கூட்டிட்டு போயிருக்கா.
ஐயோ, நிலைமை தெரியாம நவருடா அங்கிட்டு.
ஏக்கா இந்த தம்பியை பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? நான் அப்படியே குரங்கு குட்டி மாதிரி தொத்திக்கிட்டேக்கா, வட்டியை கேட்கா, என் பொண்டாட்டி எப்ப வேணாலும் வந்துருவாக்கா.
ஐயோ, இது ஒரு இம்சை. எங்க உன்னைய இறக்கி தொலையணும் சொல்லு.
உலகத்துல எந்த மூலைக்கு வேணாலும் போக்கா, ஆனா என் பொண்டாட்டி அந்த மூலைக்கு வரக்கூடாதுக்கா, அந்த மாதிரி இடத்துக்கு போக்கா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் இனியன் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது ராஜஸ்ரீ, இளமாறன் மற்றும் அவர்கள் குடும்பத்தினர். அனைவரும் நீரோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.